ஜீனியஸ் ஒரு ஸ்டூடெண்ட் இருக்கான்ல, யார் அவன்? விக்ரம். அவன் evil genius, devil genius, psycho genius, personal vengeance genius, அதுக்கப்புறம் வேணால் எல்லாமே சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் கொடுத்துட்டு கூட ஜீனியஸ்னு கொடுத்துடலாம். இப்படி ஒரு ஸ்டூடெண்ட்டு அவன் ஜீனியஸாகவே இருந்தாலும் சைக்கோவாக இருக்கிற பட்சத்தில் அவனை கிளாஸ் ரூமில் வச்சுருந்தா இல்லை அந்த ஸ்கூலில் வச்சுருந்தா அந்த ஸ்கூல் எப்படி உருப்படும்? ஸ்கூலே உருப்படாதுன்னா பிக் பாஸ் வீடு எப்படி உருப்படும்? பிக் பாஸ் வீடு உருப்படாதுன்னா ஷோ எப்படி உருப்படும்? ஷோ உருப்படாதுன்னா டிஆர்பி எப்படி வரும்? டிஆர்பி வராதுன்னா அதுக்கப்புறம் மக்கள்கிட்ட வந்து அந்த ஷோ எப்படி ரீச் ஆகும்? இவ்வளோதான். ஸோ சைக்கோங்களை உள்ளே வச்சு நடத்துகிற ஒரு சீசன் தான் இதுன்னா அதில் பெரிய சைக்கோ, முக்கியமான சைக்கோ, முக்கியமான அதை அவனே தானே ஒத்துக்கிறான். சைக்கோவை தானே ஸ்டூடெண்ட் ப்ளே பண்ணுறேன்னு அவன் சொல்கிறான். இப்போ வந்து இவ்வளோத்தையும் அவன் பண்ணிட்டு சைக்கோன்ற போர்வைக்குள்ளே ஒளிஞ்சிக்கிறான், இல்லை அது கேரக்டர்ன்ற போர்வைக்குள்ளே ஒளிஞ்சிக்கிறான்னா விஜேஎஸ்னு ஒருத்தர் வருவார், இல்லை ஹோஸ்ட்டுன்னு ஒருத்தர் வருவார், இல்லை மக்கள் செல்வன்னு ஒருத்தர் வருவார், இல்லை பிபி டீமுக்கு சொம்பு தூக்குறவர்னு ஒருத்தர் வருவார், இல்லைன்னா வந்து விக்ரம்க்கு சொம்பு தூக்குறவர்னு ஒருத்தர் வருவார். எப்படி சுற்றி போனாலும் அதுக்கு is equal to யாருன்னா மக்கள் செல்வன், ஓகேவா? இல்லை பிரஜனுக்கு மாமனும் மச்சானும் வச்சுக்கலாம். அப்புறம் விக்கல்ஸ் விக்ரம்க்கு ஃப்ரெண்டுன்னு வச்சுக்கலாம். அப்புறம் எஃப்ஜேக்கு அண்ணன்னு வச்சுக்கலாம், ஓகேங்களா? அவர் ஒருத்தர் வருவார், நியாயம் சொல்லுவார். என்ன நியாயம் சொல்லுவார்? அவங்க டாஸ்க்ல இருந்து தானே பண்ணாங்க பாரு, அவங்க ஒரு கேரக்டர் தானே. அப்போ விக்ரம் கேரக்டர் என்ன? அவர் வந்து எவில் ஜீனியஸ் சைக்கோ டெவில் அப்படின்ற பட்சத்தில் அவர் அதைத்தானே பண்ணாரு. அப்போ வார்டனா நீங்கள் பொறுத்து தானே போனோம் அப்படின்னு. அதே எவில் டெவில் ஜீனியஸ் என்ன பண்ணும்னா சைக்கோ பிடிக்காதவங்க கிட்ட தான் அதை ப்ளே பண்ணும். அது தெரியுமா? சைக்கோ படம்லாம் பார்த்துருக்கீங்களா? சைக்கோ கில்லர் படம்லாம் பார்த்துருக்கீங்களா? கிரைம் த்ரில்லர் படம் விடுங்க, சைக்கோ கில்லர் படம்லாம் பார்த்துருக்கீங்களா? அவங்க வந்து எல்லாரையெல்லாம் அட்டாக் பண்ண மாட்டாங்க. அவங்க மைண்டுக்குள்ளே ஒரு வெஞ்சன்ஸ் இருக்கும், இல்லை ஒரு பேட்டர்ன் வச்சுருப்பாங்க, இப்படி இருக்கிறவங்கள இல்லை இப்படிப்பட்டவங்கள அப்படின்ற ஒரு பேட்டர்ன் வச்சுருப்பாங்கன்னா அதைத்தான் பண்ணுவாங்க. அப்போ விக்ரம்னு அந்த சைக்கோ கேரக்டர் எடுத்ததுமே பாரு அட்டாக் பண்ண மட்டும்தான், ஓகேவா? எப்போ பாரு அந்த வெங்காயம்னு ஆரம்பிச்சதுலேருந்து இப்போ ப்ரொமோவில் வந்து அந்த லெட்டர் எழுதின அந்த திவ்யா எழுதினதுனே வச்சுக்கலாம். திவ்யா தான் எழுதிச்சின்னு சொல்கிறாங்க. நானும் லைவ் பார்க்கல, நான் நல்லா கொஞ்சம் தான் பார்த்தேன், இப்போ தான் லைவ் பார்த்துட்டு இருக்கேன். கொஞ்சம் பிஸியாக இருந்ததுனால பார்க்கல. ஆனால் கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுறாங்க திவ்யா எழுதியிருக்காங்க அப்படின்னு. நானுமே ஒரு இடத்துல பார்க்கும்போது திவ்யா, ஏன்னா விக்ரம் கூட சேர்ந்து சேர்ந்து நிறைய இடத்துல திவ்யா உட்காந்துருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த அமித் விஷயங்கள், பாரு விஷயங்கள், அந்த லெட்டர் நம்ம சாண்ட்ராவும் திவ்யா வந்து அதை பண்ணாங்க, ஓகேவா? இப்போ திவ்யா எழுதியிருக்காங்க. சரி, அந்த விஷயத்தில் விக்ரமுக்கு சம்மந்தம் இல்லைன்னே வச்சுக்கலாம். எனக்கும் கிளாரிட்டி இல்லை, யாரோ பார்த்துருந்தீங்கன்னா திவ்யான்னு மட்டும் கன்ஃபார்மாக தெரியும். ஆனால் கூட சேர்ந்து அதுக்கு பின்னாடி விக்ரம் இருக்கானான்னு தெரில, அது விட்டுறலாம். அப்போ அது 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 ஒரு சின்ன சைக்கோ. அதுக்கு வீக்கெண்டில் பேச வாய் வராது, ஒரு விஷயத்தை எடுத்து பேச வாய் வராது. ஆனால் பாரு மேலே மட்டும் வந்து பர்சனல் வெஞ்சன்ஸ் காட்டுறதுக்கு அது ரெடியாக இருக்கும். ஒன்று, அந்த ஜீனியஸ் சைக்கோ இருக்குல்ல, ஜீனியஸ் சைக்கோ வக்ர விக்ரம், கேவலமான விக்ரம். அந்த பாடி ஷேமிங் பண்ணக்கூடாதுன்னு நினச்சேன், ஆனால் நான் பண்ணுறேன். அந்த வக்ர விக்ரம். அப்புறம் வந்துட்டு அந்த திவாகரை உருண்டை உருண்டைன்லாம் நிறைய பேர் கலாய்ப்பாங்க. நான் அப்போ கூட அதை சொன்னதில்லை. இப்போ நான் சொல்கிறேன், உருண்டை விக்ரம் சொல்கிறேன், உருண்டை விக்ரம், ஓகேவா? அவன் வந்துட்டு எல்லா திருட்டு வேலையும் பண்ணியிருக்கான். எல்லா திருட்டு வேலைக்கும் அவன் தான் துணை போயிருக்கான். பிரஜன் ஃபேண்ட் ஒழிச்சு வச்சதுலேருந்து அதுக்கப்புறம் இப்போது பாரு சாரியும் ஒழிச்சு வச்சு, அதாவது அந்த யூனிஃபார்ம் சாரி, ஓகேவா? பிரஜன் ஃபேண்ட் ஒழிச்சு வச்சப்போ அந்த டுபாக்கூர் பிரின்சிபல் இருக்கான்ல, மாரல் பிரின்சிபல், அவன் ஆக்ஷன் எடுத்திருக்கணும் நான் சொன்னேன். என்னோட வீடியோஸ் போன வீடியோஸ் பார்த்தவங்களுக்கு தெரியும். ஒரு பிரின்சிபலாக அவன் அதுக்கு ஆக்ஷன் எடுத்திருக்கணும். யார் பண்ணாங்கன்னு தெரிஞ்சு இனிமேல் அதை பண்ணக்கூடாது. என்னதான் இருந்தாலும் ஒரு லிமிட் இருக்குது. எந்த ஸ்கூலில் எந்த வார்டன் எந்த பிரின்சிபல் தான் ட்ரெஸ் ஒழிச்சு வைக்கிறாங்க, அது ஒழிச்சு வச்சா பண்ணாங்கன்னு தெரிஞ்சா ஒரு பனிஷ்மெண்ட் கிடைக்கும். இல்லை ஏதோ ஒன்று அடுத்த வாட்டி அந்த தப்பு நடக்கக்கூடாது, அது அவங்களோட பர்சனல் திங்ஸ் அப்படிங்கிறது வரும். நான் ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன். நீ வந்து பிரஜன் ஒழிச்சு வச்ச, நீ வந்து அமித் ஷூவை வியானா ஒழிச்சு வச்சாங்க, அதுக்கப்புறம் பார்வதி இப்போ சாரி அந்த மாதிரிலாம் பண்ணுறீங்க. கணிதி எவனுமே ஏன் ஒழிச்சு வைக்கல? அவளும் அங்கே டீச்சர் தானே, அந்த வெண்ணையும் அங்கே டீச்சர் தானே, அவளது ஏன் அவகிட்ட யாருமே ஏன் போகலை? அவளை யாருமே ஏன் டீஸ் பண்ணலை? அந்த எஃப்ஜே தான் வந்து சுபிக்ஷாவோட ஐடி கார்டை ஒழிச்சு வச்சான். அதை கண்டுபிடிக்கிற மாதிரி அந்த சபரி வெண்ணை அவன் வந்து கண்டுபிடிச்சான். ஆனால் இவனுங்க பிளான் பண்ணி தான் பண்ணானுங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த ஸ்விம்மிங் பூலில் பண்ணது. இப்போ இன்னைக்கு வினோத் 2-3 இடத்துல கொஸ்டின் கேட்டிருக்காரு. நான் எப்பயுமே வினோத்துக்கு பாசிட்டிவ் பக்கம் பேசினதே இல்லை. அவன் கேமே ஆடுறது இல்லை, இல்லை அவன் ஆடுற கேம்லாம் ஒரு கேமாக அவனை ஒரு டிசர்விங் பிளேயராக அவனுக்குலாம் ஓட்டிங் வருதேன்னு. ஆனால் இன்னைக்கு 2 சான்ஸ் கிடச்சிது வினோத்துக்கு. அவர் ஒரு ஸ்ட்ராங் பிளேயர்னு காட்டவும் நியாயமாக ஒரு விஷயத்துக்கு ஸ்டாண்ட் எடுக்கும் அதே ஸ்டூடெண்ட் குரூப்பில். ஏன் ஒரு ஸ்டூடெண்ட் குரூப்பில் ஒரு சைக்கோ இருந்தால் ஒரு நல்ல ஸ்டூடெண்ட்டும் இருப்பான் தானே, ஒரு நியூட்ரல் ஸ்டூடெண்ட்டாக இருப்பான் தானே. அவன் டாப் 5ல இருக்கணும்னு அவசியம் இல்லை, பெஸ்ட்டு ஸ்டூடெண்ட்டாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனால் பர்ஃபெக்டாக ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாகவும் ஒரு ஸ்டூடெண்ட் இருப்பான்ல, நல்ல ஸ்டூடெண்ட்னு ஒருத்தர் இருப்பான்ல, டிசிப்ளின் ஒரு ஸ்டூடெண்ட் இருப்பான்ல. இவன் ஜீனியஸ்ன்றதுக்காக இவன் ஜீனியஸ்ன்னு சொல்கிற இடத்துல டிசிப்ளின், டெக்காரம், டிக்னிட்டி எல்லாமே வரணும்னு அவசியம் இல்லை. அது சைக்கோ ஜீனியஸாக இருக்கலாம். அவன் தன்னை சைக்கோ ஜீனியஸாக ஒருத்தன் காட்டிக்கும் போது வினோத் அந்த இடத்துல தன்னை ஒரு நல்ல ஸ்டூடெண்ட்டாக எடுத்துக்கிட்டு நான் எங்கே தப்பு நடந்தாலும் இந்த ஸ்டூடெண்ட் பண்ணுற தப்புன்னு சொல்வேன் ஒரு கேரக்டர் அந்த ஸ்டூடெண்ட்டுக்குள்ளே எவனுக்குமே ப்ளே பண்ணுற தெரவுஸ் இல்லையா, திராணி இல்லையா? ஏன் இவ்வளோ ஸ்மார்ட்டாக ப்ளே பண்ணுற திவ்யாவே விக்கல்ஸ் விக்ரம நாமினேட் பண்ணுறது செய்யறதுன்ற வர இடத்துல நீங்கள் உங்கள் பர்சனல் வெஞ்சன்ஸை ஏன் பாரு மேலே மட்டும் கொட்டுறீங்க? உங்களுக்கு விக்கல்ஸ் விக்ரமையும் பார்த்தா ஆகாது தானே, சாண்ட்ராவும் பார்த்தா சாண்ட்ராக்கும் விக்கல்ஸ் விக்ரம் ஆகாது தானே. விக்கல்ஸ் விக்ரம் ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறப்போ நாங்கள் நல்ல ஸ்டூடெண்ட்டாக அந்த ஸ்டூடெண்ட் ஜீனியஸாகவே இருந்தாலும் அவன் தப்பு பண்ணுறான் சார், இல்லை அவன் பண்ணுறது யாருக்குமே பிடிக்கல சார், அவன் பண்ணுறது ஹர்ட் ஆகுது சார்னு ஒரு நல்ல வாய்ப்பாக சாண்ட்ராவும் திவ்யாவும் இதை எடுத்து விக்கல்ஸ்க்கு எதிராக ஏன் கேம் ப்ளே பண்ணல? அப்பயே நீங்கள் தெரிஞ்சு நீங்கள் ஒப்புக்கு சப்பாடி என்ன சொல்லு உருப்படாத பிளேயர்ஸ் அப்படின்னு. வினோத் அது கொஞ்சம் கிட்ட போனார், திருப்பி நழுவு விட்டார் வந்த வாய்ப்பு. அப்போ வந்து நீங்கள் பார்த்த ப்ரொமோவில் மொட்டை கடுதாசி அது அவங்க ரொம்ப ஹர்ட் ஆயிறாங்க. வினோத் கிட்ட தான் போய் உட்காந்து அழறாங்க. எனக்கு மட்டும் ஏன் இந்த மாதிரி டாஸ்க் கொடுக்க, நான் பேசாமல் வீட்டுக்கே போயிடுறேன், எனக்கு இது வந்து ரொம்ப வந்து ஹர்ட் ஆகுது, மென்டல் டார்ச்சர் ஆகுதுன்றதை அவங்க சொல்கிறாங்க வந்த ப்ரொமோவில். இன்னொரு ப்ரொமோ வரும், அதில் இன்னும் அவங்க பஸ்ட் அவுட் ஆயிட்டாங்க. அதே மாதிரி நேற்றுக்கான விஷயங்கள், அந்த முடி கட் பண்ணுற விஷயங்களுமே அவன் சிசர் வச்சுட்டு சைக்கோ மாதிரி திரியிற பட்சத்தில் ஃபுல் டாஸ்க்லேயுமே வந்து இது வந்து பிரேக் கிடையாது, இந்த டாஸ்க்குக்கு ஃபுல்லாகவே டாஸ்க்கு தான் போகும் அப்படின்னு சொல்லும்போது ஒரு சைக்கோ ஸ்டூடெண்ட் அப்படி வந்து எப்பயுமே ஒன்று பண்ணிகிட்டே இருக்கான்னா அது எந்த டீச்சரும் கேள்வி கேட்க மாட்டாங்களா? திட்டக்கூடாது, பனிஷ்மெண்ட் கொடுக்கக்கூடாது, ஹாஷாக நடந்துக்கூடாதுன்னு தான் சொன்னாங்க. ஓகேவா? அந்த பனிஷ்மெண்ட்டையும் நாசுக்காக கொடுக்க முடியும்.
ஓகேவா? ஒரு நாள் ஃபுல்லாக கிளாஸ்க்குள்ளே வராதுன்னு சொல்லுங்கள். ஓகேவா? இன்னைக்கு டிஃபன் கிடையாதுன்னு சொல்லுங்கள். வார்டன் கிட்ட சொல்லி இன்னைக்கு அவனுக்கு பிரேக்ஃபாஸ்ட் கொடுக்க வேணாம்னு சொல்லுங்கள். நீல் டவுன் பண்ணுறது தான் பனிஷ்மெண்ட் ஆகும். ஓகேவா? நீங்கள் அது ஒரு ஃபிசிக்கல் வயலன்ஸ்குள்ளே எடுத்து போவீங்க. ஏன்னா நீங்கள் ஷோ ரொம்ப நியாயமாக நடத்துறீங்க பாரு. யாரையுமே மார்க் பண்ணாமல், யாரையுமே ஹர்ட் பண்ணாமல், யாரையுமே பர்சனல் வெஞ்சன்ஸ்குள்ளே கொண்டு வராமல், யாரையுமே பர்சனலாக டார்கெட் பண்ணாமல் ஷோ அவ்வளோ நியாயமாக கொண்டு போகிறீங்க பாருங்க. இந்த பனிஷ்மெண்ட்டில் மட்டும் நியாயம் சொன்னார் அந்த வெண்ண பிக் பாஸ். அந்த பனிஷ்மெண்ட்டில் மட்டும் நியாயம் சொல்கிறார். பனிஷ்மெண்ட் கொடுக்கக்கூடாது, என்ன பண்ணாலும் பண்ணக்கூடாதுன்னா அதுதான் அவன் சைக்கோன்னு ஒரு கேரக்டர். அப்போது சைக்கோன்னு ஒரு கேரக்டர் அவன் எடுக்க முடியும்னா, வில்லன்னு ஒரு கேரக்டர் அவன் எடுக்க முடியும்னா, ஹீரோன்னு ஒரு கேரக்டர் அந்த ஸ்டூடெண்ட்ஸில் யாராச்சும் புத்திசாலியாக இருந்தால் சாண்ட்ராவோ திவ்யாவோ வினோத்தோ யாரோ ஒருத்தர் எடுத்துருக்கலாம்ல விக்ரம்க்கு எதிரான ஒரு ஸ்டூடெண்ட்டாக. ஸோ அப்போ அந்த ஸ்டூடெண்ட் என்ன பண்ணுவான்னா டீச்சர் கிட்ட போய் போட்டு கொடுத்துக்கிட்டே இருப்பான். இந்த ஸ்டூடெண்ட் சைக்கோத்தனமாக ஒன்று பண்ணுறான்னா, அவன் இப்படி பண்ணான் சார், இது இப்படி இப்படி ஆச்சு சார், அவன் என்னதான் இவன் வந்து அவன் விளையாட்டுத்தனமாக பண்ணாலும் இது எங்களுக்கு ஹர்ட் ஆச்சு, இவங்க அழறாங்க, இல்லைனா அவன் திருட்டுத்தனமாக இது பண்ணுறான், இது யாருக்கும் தெரிய மாட்டேது, இது மற்றவங்களுக்கு வந்து பர்சனலாக வந்து டார்ச்சர் ஆகுது அப்படின்ற ஒரு கேரக்டர் யாரையாச்சும் புத்திசாலியாக இருந்திருந்தா அந்த ஸ்டூடெண்ட் கேட்டகரியில் எவனாச்சும் எடுத்துருக்கலாம்ல, அவன் டிசர்விங் பிளேயராக இருப்பான் கண்டிப்பாக. வினோத் அதை ரெண்டு இடத்துல எடுக்க ட்ரை பண்ணி அதை அதுக்கப்புறம் கொண்டு போகவே இல்லை. ஏன்னா நாமினேஷனில் வந்துருவோன்னு பயம். டேய், நீங்கள் டாஸ்க்காக ஆடுறீங்கன்னா நாமினேஷனுக்காக மட்டும் ஆடுறீங்களா டாஸ்க்கை, இல்லைனா உங்களை டிசர்விங் பிளேயராக காட்டிக்கிறதுக்கு ஆடுறீங்களாடா அப்படின்னு கேட்டால் அவன் எவ்வளோ பெரிய கேடி தில்லாலங்கடியாக இருந்தால் அவன் விக்ரம் இந்த வாரம் தனக்கு ஸ்கோப்பு கிடைக்காதுன்னு தெரிஞ்சு அது ஒரு ஸ்டூடெண்ட்னா இண்டிவிஜுவல் ஸ்டூடெண்ட் கேரக்டராக தான் எல்லாரும் ப்ளே பண்ண முடியும். இவனோட ஸ்கோப் என்ன? எப்போ பாரு குரூப் சேர்த்துட்டு ஸ்கிட் பண்ணுற, காமெடி பண்ணுற குரூப்பை அவனை சேர்த்துக்கிட்டு சேர்த்துக்கிட்டு ஒன்று பண்ணுவான். அந்த மாப் மாயாவிசு அந்த கிங்டம் எல்லாத்தையும். ஆனால் ஸ்டூடெண்ட்டாக இப்போ அதை பண்ண முடியாது, 4 ஸ்டூடெண்ட்டை ஒன்றா சேர்த்து பண்ண முடியாது, அதுக்கு பர்மிஷன் டீச்சர் கொடுக்கணும், வார்டன் கொடுக்கணும், பிரின்சிபல் கொடுக்கணும்னு வேலைக்கு ஆகுதுன்னு அவன் தனக்கான ஸ்டாண்டே சைக்கோவை மாற்றிக்கிட்டு ஒன்று பண்ணி அப்பயும் பார்வை டார்கெட் பண்ணுறான். ஓகேவா? இப்போ அந்த பொண்ணு தான் அவளோட வாயாலேயே நான் வீட்டை விட்டு போகிறேன், எனக்கு இந்த மாதிரி டாஸ்க் வேணாம், இந்த கேமே வேணான்னு சொல்கிற அளவுக்கு வச்சுட்டீங்க. Super Bigg Boss.